சிபி தமிழரசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரகாஷை தான் காட்டுறாங்க. பிரகாஷ் ரூமில் இந்த மாதிரிக்கு வந்து ஒரு மருந்து செலுத்துறதுக்காக ஏசி ரிப்பேர் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு கணேஷ் வந்து ஏமாற்றி அவங்க ரெண்டு பேரையும் வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அவங்களும் வந்து பிரகாஷுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு மருந்து செலுத்திருந்தாங்க. செலுத்தினதுக்கு அப்புறமா அவங்க கணேஷ் கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் சொன்ன மாதிரிக்கு வேலையை கணக்கச்சிதமாக முடிச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே சரி சரி நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சொல்லவும் உடனே அவங்க ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அந்த இடத்துல பார்த்தோம்னா இசைக்கு வந்து தேனும் மருந்து கொடுக்கறதுக்காக வராங்க. அப்போ வந்து இசை வந்து மருந்து குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்கவும் அப்போ அந்த ரெண்டு பேரும் ஏசி வந்து சரி பண்ணுனாங்களா, அதாவது ரிப்பேர் பண்ணதுக்குன்னு சொல்லிக்கிட்டு மருந்து செலுத்துனாங்களா. அவங்க வந்து ஃபோன் பண்ணுறாங்க, சார் நீங்கள் சொன்ன மாதிரிக்கே வந்து அந்த இதில் வந்து இந்த மருந்தை கலந்தாச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த பிரகாஷோட கதை முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லவும் இதை வந்து இசை வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. கேட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்ததை பார்த்தோம்னா இசை வந்து நேராக அவங்க தமிழ்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அக்கா அக்கா இந்த மாமாவுக்கு இந்த மாதிரிக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து ஜானும் வந்துருந்தாங்க. என்ன இசைன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போது அப்போ வந்து மாமாவுக்கு ஏசி அப்படின்னு அவங்களுக்கு, அதாவது அவங்களால எப்படி சொல்ல முடியுமோ அந்த மாதிரிக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜானுவுக்கும் தமிழுக்கும் ஒண்ணுமே புரியல, இவ என்ன உளறிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்ப தமிழ் சொல்றாங்க, இவ ஏதோ வந்து சொல்லிட்டு இருக்கிறா, நம்ம அது பெரிய விஷயமா எடுத்துக்கிட வேண்டாம் அப்படின்னு சொல்லவும், இல்ல தமிழ் அவ ஏதோ சொல்ல வாரா, ஏதோ பிரகாசை பத்தி சொல்ல வாரா அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒண்ணு இல்லத்த, தேனு வந்து மருந்து கொடுக்கறதுக்காக வந்திருப்பா, அதனால தான் இந்த மாதிரிக்கெல்லாம் ஏதோ ஏதோ கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறா அப்படிங்கவும் அடுத்ததை பார்த்தோம்னா அவங்க இசை வந்து நேராக பிரகாஷ் ரூமுக்கு போறாங்க. போனதுமே வந்து அவங்களுக்கு ஆக்சிஜன் செலுத்திட்டு இருக்கிறாங்களா அந்த இதை வந்து அவங்க எடுத்து விட்டுருந்தாங்க. அப்போ தமிழ் அங்கே ஓடோடி வராங்க. வந்ததுமே எதுக்காக இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திட்டிட்டு இருக்கவும் அப்போ அங்கே ஜானு வந்துருந்தாங்க. உடனே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா அவங்க மூச்சு திணறல் இருந்து இருந்திருக்குது பிரகாஷுக்கு. அப்போ வந்து அது தமிழ் வந்து அது கவனிக்கல, ஏன்னா இசை தான் வந்ததுமே அந்த ஆக்சிஜன் மாஸ்க்கை வந்து அவங்க எடுத்து விட்டுருந்தாங்க. அப்புறமா அவர் சரியா இருந்தாரு. உடனே அவங்க ஜான் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, தமிழ் நீ கொஞ்சம் அமைதியாயிரு, அவ ஏதோ வந்து ஒன்று சொல்லிட்டு இருக்கிறா, அவ சொல்றதை கொஞ்சம் கவனிச்சுக்கோ அப்படிங்கும்போது உடனே இசை வந்துட்டு வந்து அவங்க என்னாச்சுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இசையும் வந்து தனக்கு தெரிஞ்ச மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து அவங்க தமிழ் வந்து அந்த சிலிண்டரை வந்து அவங்க செக் பண்ணி பாக்குறாங்க. பார்க்கும்போது ஜானுமா இந்த சிலிண்டர்ல இருந்து வேற ஏதோ ஒரு ஸ்மெல் வருது, அதுவும் வந்து ஏதோ மருந்து கலந்த மாதிரிக்கு ஸ்மெல் வருது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க வந்து கூப்பிட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா இந்த ரூமுக்கு யார் வந்தா அப்படின்னு சொல்லி வந்து சேது கிட்ட கேட்கும்போது சேது வந்து சொல்றாங்க, ஏசி சரி பண்றதுக்காக தான் ரெண்டு பேரும் வந்தாங்க அப்படிங்கவும், அப்படியா அது யாருன்னு சொல்லிட்டு விசாரிச்சு எனக்கு உடனே சொல்லணும் அப்படிங்கும்போது உடனே சேதுவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா ஜானு வந்து சொல்றாங்க, இங்க பாரு தமிழ், இசை வந்து பிரகாஷோட உயிரே காப்பாத்தி இருக்கிறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இசையை கெட்டு பிடிச்சு அவங்க முத்தம் கொடுத்துட்டு இருக்கவும் அப்ப தமிழ் வந்து சொல்றாங்க, ஐயோ நீ வந்து இந்த மாதிரிக்கு பண்ணியிருக்கிற, ஆனா நான் தான் புரிஞ்சுக்காம உன்னை போட்டு திட்டுனது மட்டும் இல்லாம அடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே தமிழ் வந்து இப்படி சொன்னதை பார்த்துட்டு அவங்க இசை வந்து அழுதுகிட்டே உட்காந்துருக்கவும் உடனே அங்க சிபி வராங்க.
என்ன இசை அழுதுகிட்டு இருக்கிற அப்படிங்கவும் தமிழ் வந்து இசைக்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கிறாங்க. நான் தெரியாம தானே அக்கா ஒன்று திட்டிட்டேன், என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க சிபி வராங்க. வந்ததுமே என்ன இசை நீ அழுதுட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அக்கா என்னை அடிச்சுட்டா அப்படிங்கிறாங்க. அப்ப சிபி கிட்ட வந்து நடந்த எந்த விஷயத்தையுமே வந்து தமிழ் சொல்லவே இல்லை. அப்ப சிபி வந்து தமிழை போட்டு திட்டுறாங்க. இங்க பாரு, நீ ஏன் மேல இருக்கிற கோவத்தை என்ன அவகிட்ட காட்டிட்டு இருக்கிறியா, இசை என்னை ஏதாவது திட்ட அடிக்க செஞ்ச அப்புறம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன் பாத்துக்க அப்படிங்கவும், என்ன இசை நீ ஐஸ்கிரீம் குடிக்கிறியா, வாரியா நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே வந்து இசையும் சரி அப்படிங்கிறாங்க. அப்ப அக்காவை கூட வரணும் அப்படின்னு இசை சொல்லவும் உடனே வந்து சிபி வந்து தமிழையும் அழைச்சிட்டு போறாங்க. அப்ப மூணு பேரும் ஐஸ்கிரீம் குடிச்சிட்டு இருக்கும்போது சிபி வந்து இன்னொரு ஐஸ்கிரீம் வாங்கி தரட்டுமான்னு சொல்லி இசைகிட்ட கேட்கும்போது இசையும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிபி வந்து ஐஸ்கிரீம் வாங்குறதுக்காக போகும்போது அப்போ வந்து பார்த்தோம்னா அவங்க ஏசி வந்து சரி பண்றதுக்காக வந்தாங்களா, அவர் ஃபோன் பேசிட்டு இருக்கவும் உடனே இசை வந்து தமிழுக்கிட்ட சொல்றாங்க, இவர் தான் ஏசியை வந்து இது பண்றதுக்காக வந்தார் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே உடனே தமிழ் வந்து அவரை போட்டு விசாரிக்கிறாங்க. ஒழுங்கு மரியாதை சொல்லி நீ நானே இந்த மாதிரிக்கு வந்து சிலிண்டர்ல இந்த மருந்தை கலந்து வச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். உடனே அவரும் ஒரு கட்டத்துல வந்து பார்த்தோம்னா ஆமான்றதாரு. யாரு கணேசன் இந்த மாதிரிலாம் பண்ண சொன்னார் அப்படிங்கவும் உடனே அவரும் பார்த்தோம்னா கணேசா அப்படின்னா அவர் யாருன்னு எனக்கு தெரியாது, ஒரு பொண்ணு தான் ஃபோன் பண்ணி பணத்தை அனுப்பி வச்சாங்க, அதனாலதான் நானும் இந்த மாதிரி செஞ்சேன் அப்படிங்கவும் உடனே சிபி வந்து தூரத்துல இருந்து பாக்குறாங்க. என்னது இவ யாருக்கிட்ட தகராறு பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு பக்கத்துல வரவும் அந்த ஆள் பார்த்தோம்னா தமிழ்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி இருந்தாங்க. அப்ப சிபி அங்க இருந்து வராங்க. ஆமா எங்கேயும் வந்து உன் கலாட்டாவை ஆரம்பிச்சிட்டியா, யார் அந்த ஆள் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க தமிழும் வந்து வேற ஏதோ சொல்லி சமாளிச்சிருந்தாங்க. அவங்க உண்மையை சொல்ல மறைச்சிருந்தாங்க. அடுத்ததான் அங்க பார்த்தோம்னா தமிழ் வந்து சேது கிட்ட கேட்குறாங்க, யாரு வந்து ஏசியை சரி பண்ண வந்தாங்கன்னு சொல்லிட்டு நீ விசாரிச்சேன்னு சொல்லி கேட்கும்போது சேதுவும் வந்து விசாரிச்சதை பத்தி அவங்க சொல்லிட்டு இருக்கவும் இப்போ ஜானு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அது யார் வந்திருக்கிறா தமிழ் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் தமிழ் பார்த்தோம்னா அவங்க ஜானுக்கிட்டையும் வந்து உண்மையை மறைச்சிருந்தாங்க. அப்போ வந்து அவங்களும் வந்து அவங்க ஏசி சரி பண்ணப்பட்டவங்க தான் வந்திருக்கிறாங்க, சிலிண்டர் வந்து கம்மியாக இருந்திருக்குது, அதனால தான் மாமாவுக்கு இந்த மாதிரிக்கு நடந்திருக்கு அப்படின்னு தமிழ் வந்து ஜானு கிட்ட போய் சொல்லவும் உடனே கணேஷ் வந்து நினைக்கிறாங்க, நல்ல வேளை நம்ம தப்பிச்சிட்டோம்டா, நம்ம தான் இந்த மாதிரிலாம் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு அவனுங்க மாட்டி விடலை, நல்ல வேலையா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கணேசன் நினைக்கவும் அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா தமிழ் வந்து நினைக்கிறாங்க, யாரோ தான் இந்த மாதிரிக்கு சதித்திட்டம் பண்ணியிருக்கிறாங்க, என்னன்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க தமிழ் வந்து அந்த ரூம்ல கேமரா வச்சிருக்கிறாங்களா, அந்த கேமரால வந்து அவங்க பார்க்கறதுக்காக வரவும் அப்போ வந்து அதில் எதுவுமே நடந்த மாதிரிக்கே தெரியல. கணேஷ் வந்து சாதாரணமாக நின்றுக்கிட்டு போகிற மாதிரிக்கு இருக்கவும் அப்போ உண்மையிலே கணேஷ் இது பண்ணலையா, அப்போ யார் பண்ணுனாங்கன்னு தெரியலையே, ஆனால் யாரோ தான் வீட்டுக்குள்ளே மாமாவுக்கு இந்த மாதிரிலாம் அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க, மாமாவோட கதை முடியணும்னு சொல்லிட்டு யாரோ வீட்டுக்குள்ளே நினச்சிட்டு இருக்கிறாங்க, நம்ம கணேசை தான் சந்தோஷ சந்தேகப்பட்டோம், ஆனால் கணேஷ் இது எதுவுமே பண்ணலையே, அப்போ யாரா இருக்கும் கூடிய சீக்கிரத்தில் கண்டுபிடிச்சி தீரணும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஆள் வந்து இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் ஒரு பொண்ணுன்னு சொன்னா அது யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசனை பண்ணிக்கிட்டு தமிழ் அங்கேருந்து போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வெண்பா வந்து அவங்க பிரகாஷோட ரூமுக்கு வராங்க. வந்ததுமே என்ன தமிழ் இதுலலாம் நீ கேமரா வந்து வச்சிருக்கிற, அது எனக்கு தெரியாது நினைச்சிட்டியா, நான் தான் கண்டுபிடிச்சிட்டோம்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா வேற மாதிரிக்கு அதை செட் பண்ணி வச்சுட்டு போறாங்க. அதனாலதான் எல்லாமே வந்து மாறி இருக்குது. தமிழ் நினைச்ச மாதிரிக்கு கணேஷ் இது பண்ணினது எல்லாமே வந்து அதுல பதியாம இருக்குது. ஏன்னா வெண்பா வந்து அவங்க வேற மாதிரிக்கு அதை மாத்தி வச்சுட்டு அவங்க போனனாலதான் அடுத்ததான் அங்க கணேசை தான் கட்டுறாங்க. கணேஷ் வந்து அவங்க ஒரு சொத்து பத்திரத்தை தான் காட்டுறாங்க. ஜானுவோட ஒட்டுமொத்த சொத்தையும் நம்மளுக்கு எழுதி வாங்கிட வேண்டியதான். ஏற்கனவே மீனா கிட்ட இருந்த சொத்தை நம்மளுக்கு வந்து சாதகமா நம்ம எழுதி வாங்கியாச்சுது. இதுக்கு மேலேயும் நம்ம வந்து அமைதியா இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த தமிழால நம்மளுக்கு எப்பனாலும் பிரச்சனை தான். அதே மாதிரிக்கு பிரகாஷும் எப்ப எந்திரிச்சாலும் நம்மளுக்கு பிரச்சனை தான். அவன் பிரகாஷ் மட்டும் எந்திரிச்சிட்டாம்னா அவன் உண்மையை சொல்லிட்டாக்கே அவ்வளவுதான். அப்புறமா நம்ம இந்த வீட்டை விட்டு நம்ம போயிட வேண்டியதான். அதுக்குள்ளேயும் இந்த ஒட்டுமொத்த சொத்தையும் நம்ம எழுதி வாங்கிட வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரத்தை ரெடி பண்ணி கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க. அதே நேரத்தில் அங்கே பார்த்தோம்னா தமிழ் வந்து ஜானுக்கிட்ட வந்து ஆபீஸ் விஷயமா வந்து சில பத்திரத்தில் டாக்குமெண்ட்லாம் வந்து கையெழுத்து வாங்க வேண்டியது இருக்கு போலுக்கு. அப்போ ஜானுக்கிட்ட இதை வந்து சொல்லிட்டு இருக்கவும் இதை கணேஷ் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆகா, இதை நம்மளுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டணுமே, இப்போ என்ன பண்ணலாம்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்கும் போதே அப்போ ஜானுவுக்கு ஃபோன் வருது. அதே மாதிரிக்கு தமிழுக்கு ஃபோன் வரவும் அப்போ அந்த டாக்குமெண்ட்டை வந்து அப்படியே டேபிள் மேலே வச்சுட்டு போகிறாங்க. அப்போ கணேஷ் வந்து நினைக்கிறாங்க, இப்போ தமிழ் வந்து ஜானு அம்மா கிட்ட கையெழுத்து வாங்குறதுக்காக வருவா, இந்த டாக்குமெண்ட்டோட சேர்த்து இந்த டாக்குமெண்ட்டையும் வச்சிட வேண்டியதான், வச்சுட்டாக்கி ஜானு அம்மா கையெழுத்து போட்டுட்டாக்கி அவ்வளோதான், எல்லா சொத்தும் எனக்கு வந்து சேர்ந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு கணேஷ் வந்து ஒரு திட்டத்தை போட்டு பார்த்தோம்னா அந்த டாக்குமெண்ட் கூட அவங்க அடிச்சு வச்சிருக்கிறாங்களா, சொத்து பத்திரம் வந்து எல்லாமே அவங்களுக்கு வரணும்னு சொல்லிட்டு அந்த பத்திரத்தையும் சேர்த்து அவங்க வந்து வச்சிருந்தாங்க. அந்த விஷயம் தெரியாம தமிழும் ஜானும் வரவும் உடனே ஜானு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா எங்க அந்த டாக்குமெண்ட் கையெழுத்து போடணும்னு சொன்னீங்களா, தமிழ் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து தமிழும் அந்த டாக்குமெண்ட்டை எடுக்கிறதுக்காக போறாங்க. அது வந்து ஒளிஞ்சு நின்று கணேஷ் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ எப்படியும் வந்து கையெழுத்து போட்டுருவாங்க, ஆனா படிச்சு பார்த்துடக்கூடாத, படிச்சு பார்த்துட்டாக்கி நம்ம மாட்டிடுவோம்னு சொல்லிட்டு இருக்கோமோ எப்படியாவது வந்து அவங்கள படிக்காம அதாவது தடுத்து நிறுத்திடணும், கையெழுத்து மட்டும் போடணும்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து ஜானு கிட்ட தமிழ் வந்து அந்த பத்திரத்தை கொடுக்கவும் உடனே வந்து அவங்களும் வந்து படிக்காம கையெழுத்து போடுறதுக்காக இருக்கிறாங்க. அப்போ வந்து தமிழ் தடுக்கிறாங்க, இங்க பாருங்க ஜானுமா, நான் டாக்குமெண்ட் கொடுக்குறேன், நீங்களும் வந்து அதாவது படிச்சு பார்க்காம கையெழுத்து போட்டுட்டு இருக்கிறீங்க, எல்லாம் சரியா இருக்குதுன்னு படிச்சு பாருங்க அப்படிங்கும் போது அப்ப ஜானு வந்து சிரிக்கிறாங்க. என்ன தமிழ், உன்னை நம்பாம இருந்தா தானே நான் அந்த பத்திரத்தை படிக்கணும், நான் தான் உன்னை முழுசா நம்பிட்டோம்ல, அப்புறமா எதுக்காக நான் அதை படிக்கணும் அப்படிங்கும்போது அப்ப தமிழ் சொல்றாங்க, இல்ல நான் கூட ஏதாவது தப்பு விட்டுருப்போம்ல, நீங்க படிச்சு பார்த்து செக் பண்ணிக்கிட்டு நீங்க கையெழுத்து போட்டீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது உடனே கணேசன் நினைக்கிறாங்க, அவங்களே வந்து கையெழுத்து போடுறேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த தமிழ் ஏன் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறா, இவளுக்கு ரொம்ப அதிக பிரசங்கித்தனம் கூடுதலாகி போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு கணேஷ் வந்து தமிழை போட்டு அவங்க திட்டிட்டு இருக்கவும் அப்போ வந்து ஜானு வந்து சொல்றாங்க, தமிழ் நீ ஒன்னை வந்து சரி பண்ணினேன்னா கண்டிப்பா அது எல்லாமே சரியா தான் இருக்கும், உங்ககிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்தாக்கி அதில் நீ எந்த தப்புமே பண்ண மாட்டேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, அதனால அதை படிச்சு பார்க்கணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லவும் அப்போ இதை கேட்டுட்டு இருக்கிற கணேஷ் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியோ ஜானுவத்தை வந்து படிச்ச பார்க்காம அதை கையெழுத்து போட்டுட்டா அவ்வளோதான், அந்த சொத்து எல்லாமே எனக்கு வந்து சேர்ந்துரும், ஆனால் அந்த தமிழ் வந்து சும்மா இருக்க மாட்டுக்கால அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ உடனே பார்த்தோம்னா ஜானு கிட்ட அவங்க தமிழ் எவ்வளோ எடுத்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்க பாருங்கம்மா, என்னதான் நான் வந்து அதாவது ரெடி பண்ணி கொண்டுட்டு வந்தாலும் ஒரு தடவை நீங்க படிச்சு பார்த்து நீங்க கையெழுத்து போட்டுட்டீங்கன்னா எனக்கு கொஞ்சம் திருப்தியா இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது அப்போ வந்து ஜானு வந்து அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை தமிழ், உங்ககிட்ட கொடுத்தனால எல்லாம் சரியா தான் இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க கையெழுத்து போட்டுட்டு இருக்கிறாங்க.
அப்படி உங்க ஒவ்வொரு பேப்பர்லையா கையெழுத்து போட்டுட்டு இருக்கும்போது அப்போ வந்து கணேஷ் வந்து அந்த பத்திரத்தை வச்சிருக்கிறாங்களா, அதுல கையெழுத்து போட்டுறதுக்காக ஜானு வராங்க. அந்த நேரத்துல என்ன நடக்க போகுது, ஜானு வந்து அதுல கையெழுத்து போட்டாங்களா, இல்லைன்னா அந்த நிலைமையில வந்து வேற ஏதாவது வந்து ஒரு பிரச்சனை வந்து தடுத்து நிறுத்துற மாதிரிக்கு வந்துருதா, என்னெல்லாம் நடக்க போகுது, கணேஷ் போடுற திட்டம் எப்படியும் வந்து அது நடக்காம தான் போக போகுது. ஆனா அது எந்த மாதிரிக்கு சூழ்நிலையில அது நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.